Hi, welcome to the channel Kandupidi Kandupidi. இன்னைக்கு நான் உங்களுக்கு பத்து கடி ஜோக்ஸ் சொல்லி கொடுக்க போறேன். ஒவ்வொரு கடி ஜோக்குக்கும் அஞ்சு செகண்ட்ஸ் டைம் கொடுக்குறேன். நீங்களும் கெஸ் பண்ணி பாருங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். கருப்பா இருக்கிற மேகங்கள் மட்டும் ஸ்பீடா நகரும், ஏன் தெரியுமா? ஏன்னா அது கார் மேகம், அதனால தான் ஸ்பீடா நகருது. நாய் ஒரு பெரியவரை பார்த்து கத்திக்கிட்டே இருந்துச்சாம், ஏன்? ஏன்னா அது இஷ்டம், அது கத்துச்சான். கிளிக்கும் மயிலுக்கும் என்ன வித்தியாசம்? கிளி ஜோசிய பறவை, மயில் தேசிய பறவை. ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாரும் கையில கிளாஸோட நிக்கிறாங்களா, ஏன்? ஏன்னா இன்னும் சற்று நேரத்தில் சரக்கு ரயில் வரும்னு சொன்னாங்களா, அதுக்கு தான் எல்லாரும் கிளாஸோட நிக்கிறாங்களா. ஒருத்தர் பசுமாட்டை கூட்டிட்டு போருக்கு போனாரா, ஏன்? ஏன்னா அது வைக்க போறான். சுவருக்கு அப்பாலும் பார்க்க உதவும் கண்டுபிடிப்பு எது? ஜன்னல். ஏழைக்கும் பணக்காரனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஒருத்தன் நாயோட அலைஞ்சா அவன் பணக்காரன், ஒருத்தன் நாயா அலைஞ்சா அவன் ஏழை. கடலுக்கடியில கொசுவே கிடையாது, ஏன் தெரியுமா? ஏன்னா கடலுக்கடியில தான் டாட்டாய்ஸ் இருக்குல்ல. துபாயில போட்டோ எடுத்தா மட்டும் போட்டோ பிளர்ரா இருக்கும், ஏன் தெரியுமா? ஏன்னா அங்கதான் நிறைய ஷேக்குகள் இருக்காங்கல்ல, அதான் போட்டோ ஷேக் ஆயிடுமா. யானை தண்ணியில விழுந்தா என்னாகும்? நீர் யானை ஆயிடும். இந்த பத்து கேள்விகள்ல எத்தனை கேள்விகளுக்கு சரியா கெஸ் பண்ணீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.